ஹாய் மோகன், வாங்க தங்கம், வாங்க வாங்க. சாரி அண்ணா. தம்பி வந்த ஆர்வத்தில் பேரை சொல்லிட்டேன். அண்ணா வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டேன்க்கா. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? எப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான்ப்பா சாமி சாப்பிட்டேன்னு வந்தது. ஆ. நீங்கள் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் அன்றைக்கி நேரமாக கடையிலேருந்து வந்துட்டேன். 8 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். 8:15க்கு அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன் சாமி. இட்லி அக்கா, ஓகே. நான் ரவா ரோஸ்ட் சாப்பிட்டு வந்தேன். என்ன ஒரு அதிசயம்! எங்கள் அண்ணன் ஃபஸ்ட்லேயே வந்திருக்கிறாரு. சாப்பிட்டேன்னு வேற சொல்கிறாரு. அது என்ன சாப்பிட்டேன்னு வேற சொல்லிட்டாரு. எதுக்கு எதுக்கு எதுக்கு? நான் என்ன சிக்கனா சாப்பிட்டேன்? ரவா ரோஸ்ட் தானே சாப்பிட்டேன். வறுத்தாலே போக. எனக்கு வயித்தாலலாம் போகாது.
நீங்க சொல்லலாம், நாங்க சொல்லக்கூடாதா? என்ன இருங்க. பெரியவங்க சொன்னா பெருமாளே சொன்ன மாரி. சின்ன புள்ளலாம் சொல்லக்கூடாது. பலிக்காது. பெரியவங்க சொன்னா பெருமாளே சொன்ன மாரி பலிக்கும். உடம்பு சரியாயிடுச்சா மோகன்? சரி பெருமாளே, நான் தூங்க போறேன் பெருமாளே. Okay, okay, okay. தூங்க போறேன். Right, right. அடுத்ததா நான் வரேன், தூங்க போறேன் அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைச்சேன். அதே மாதிரி வந்துருச்சு. பாய். அதெல்லாம் அடுத்த நாளே சரியாயிடுச்சு. நாங்கலாம் நல்லவங்க. ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாம இருக்கிறோம். நல்லவங்கலாம் சீக்கிரம் சரியாவாதுன்னு சொல்லுவாங்க. ஓ! ஆமா தம்பி. நல்லவங்கலாம் சீக்கிரம் உடம்பு சரியாவாதாம்மா. கெட்டவங்களுக்கு மட்டும் தான் சீக்கிரமா சரியாயிடுமாமா. அப்ப நல்லவங்கலாம் நாசமா போட்டும் போங்க. சரி, ஓகே. அப்படியே ஆகட்டும். என்னது?
ஐயய்ய! உன்னோட மூஞ்சா? நல்லா இருக்கு மோகன். அழகா இருக்கு. என் தம்பி இம்புட்டு அழகாவா இருக்கிறாப்படி? அடாடாடாடாடா! என்ன யாரையும் காணோம் தெரியலையே. நான் தான் ரெகுலர் டைமுக்கே போடுறது இல்லையே. என் தம்பி எம்புட்டு ஒரு அழகு போட்டோ அனுப்பிச்சிருக்கிறாப்படி. போதும் போதும். இல்லை உண்மைதான், போதும் போதும். இந்த அளவுக்கு போதும் சாமி. இந்த அளவுக்கு போதும். இப்போ அனுப்பிச்சிருக்கிற போட்டோவில் இருக்கிற அழகுல இருக்கிற இல்லை, அதுவே கண்ணு பட்டுரும். என் புள்ள தான் பாவம், இந்த மூஞ்செல்லாம் கட்டிக்கிட்டு குடும்பம் பண்ணுது. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? கணேஷ் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சா? சூப்பர். கணேஷ் சாப்பிட்டீங்களா? ஐயோ ராமா! அதை நீ சொல்லக்கூடாது சாமி. அந்த மூஞ்ச கட்டிக்கிச்சு பத்தியே என் புள்ள தான் சொல்லணும், ஐயோ ராமான்னு. என் தம்பி ஒரு அழகுன்னு போய் பிள்ளை கொடுத்தான் பாரு, என்னை சொல்லணும். அப்பெல்லாம் அழகுன்னு தான் சொல்லுவா. இப்ப இருக்கிற போட்டாவை போய் காமி, அழகுன்னு சொல்ற அப்படியே இல்லையான்னு பாரு. ஆமா, கல்யாணம் பண்ணியாச்சுல்ல, குப்பை கொட்டி ஆகணும்ல கூட, அழகுன்னு சொன்னா தானே வாழ முடியும். என்ன என் புள்ள கொஞ்சமா பொய் பேசுது, நீ அழகா இருக்கிற மாமா அப்படின்னு பொய் பேசுவோம், அவ்வளவுதான். ஏன் இப்படி இருக்கு?
கணேஷ் எதுவுமே பேசவே இல்லை. நான் என் தம்பி கலாய்க்கிறத பற்றி கணேஷ் பயந்துட்டு அப்படியே இருக்குது. மாமே வாங்கி தந்த வண்ண சேலைதான் கொஞ்ச நாள் முட்டோடு பூ முடிச்சி பொஞ்சாதி வந்தாச்சு கொஞ்சிடு மகாராணி. ஓகே சிஸ்டர், நான் புரியல புரியல கணேஷ், ஒரு நிமிஷம். புரியல கணேஷ். ஓகே சிஸ்டர், நான் இருக்கேன் அப்படின்றது தான், இருக்கிறேன்றது மட்டும் தான் தெரியுது. அடுத்தது எனக்கு தெரியல. ஓகே, புரியாத ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும்? வேலையில் இருக்காரா? அப்படியா? Okay okay. அதான் மாறி வந்துருச்சு ஸ்பெல்லிங் மிஸ்டேக். கணேஷ் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். என்னையா யாருமே காணோம், பேச மாட்டேறாங்க. கீபோர்ட் மிஸ்டேக் அப்படியா? இல்லை சிஸ்டர்.
நீங்க சாப்பிட்டாச்சா? கணேஷ் சாப்பிட்டேன். நான் இன்னைக்கு நேரமே கடையிலேருந்து வந்துட்டேன். ஓனர் அண்ணன் வந்திருந்தாப்படி. பார்த்தபடியே அக்கா நீங்கள் கிளம்புங்க, சேல்ஸ் ஒன்றும் இல்லை, எல்லாம் சும்மா ஒரு 2 டேபிள் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்சலுக்கும் இல்லை, லைனுக்கும் ஆள் இல்லை. அக்கா நீங்கள் கிளம்புங்க, நேரமே கிளம்புங்க அப்படின்ட்டு அப்படியே. அதுக்கு தகுந்த மாதிரி நான் நேரமே பசிக்குதுன்னு அப்போ தான் ரவை ரோஸ் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன். அக்கா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அப்படியே சரின்னு அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்து தண்டத்துக்கு உட்காந்துட்டு செல்லை தான் நோண்டிட்டு இருந்தேன், எந்த வேலையுமே செய்யலை. அங்கேருந்து வரும்போது நிறைய பிளான் பண்ணிட்டு வந்தேன். அப்படியா? Okay sister. Ganesh சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லையா? என் தம்பி போயாச்சா இல்லையா? அண்ணா பெரியண்ணா இருக்கீங்களாண்ணா? ஆ இருக்காரு இருக்காரு. சரி சாமி, நாளை சந்திப்போம். ஓகே சாமி, சரி சாமி, போயிட்டு வாங்க சாமி, நாளைக்கு வாங்க சாமி. குட் நைட் அக்கா. ஓகே, குட் நைட் சாமி. புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு.
என்னப்பா யாருமே பேச மாட்டீங்க? சரி, ஆஃப் பண்ணிடலாமா? சரி, ஓகே, பாய். சொல்லுங்க சிஸ்டர். கணேஷ் லைன் தான் இருக்கீங்களா? அப்புறம் எதுவுமே நீங்களும் பேசல, நானும் கம்முனே இருக்கிறேன். யார் யார் இருக்காங்கன்னு தெரியல. ஒருத்தர் வந்து கணேஷ், இன்னொருத்தர் யாருன்னு தெரியல, இன்னும் ரெண்டு பேர் யாருன்னு தெரியல. சரி, பரவாயில்ல. மாரியப்பண்ணலாம் என்ன பண்ற அப்படின்னு தெரியல. பிரியாமாவும் ஒன்றும் வரல. வேலை சிஸ்டர். ஓகே கணேஷ், சரி பாருங்க, லைவ் முடிச்சிடலாமா? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் மீது மறையட்டுமே, தன்னாலே வேலை வரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. சரி, ஓகே, பாய், ஆஃப் பண்ணிடலாம். என்ன இது?